வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வசதியோடமே இருக்குதுங்க. நல்ல வளர்ந்த மரங்களாகவும் இருக்குது. இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். போர் வசதி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாய்க்கால் பாசனம் வருஷம் ஃபுல்லாக தண்ணி வந்து இருக்கக்கூடிய ஒரு வாய்க்கால் பாசனத்தோடு உங்களுக்கு இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள், வளர்ந்த தென்னை மரங்களாகவும் இருக்குது. வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட Chandru Properties சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்களா, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. நம்மளோட சேனல் சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக போட்டுருக்காங்க. எல்லாமே இந்த மாதிரி தோட்டங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடுகளும் குறைந்த விலையில தேடி தேடி போட்டுருக்கோம். காலி இடங்கள், எம்டி லேண்டும் போட்டுட்ருக்கோங்க. இது மாதிரியான தொடர்ந்து இடங்களை பற்றின தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட Chandru Properties சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 20 சென்ட் இருக்குதுங்க. இந்த 1 ஏக்கர் 20 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் போட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா போர் வசதி இருக்குது. அது போக உங்களுக்கு வாய்க்கால் பாசனத்தோடு உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. வளர்ந்த மரங்களாகவே இருக்குது எல்லாமே. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தேனி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரியகுளம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. மொத்தமாக 1 ஏக்கர் 20 சென்ட் இருக்குதுங்க. அப்புறம் நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரை பிரித்து பிரித்து எல்லாமே போட்டுட்ருக்காங்க வீடியோஸு. உங்களுக்கு தேவையான மாவட்டங்களை இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா மாவட்டம் போட்டிருப்போம். உங்களுக்கு திருப்பூர் மாவட்டம்னா திருப்பூர் மாவட்டத்தை டச் பண்ணிங்கன்னா அதில் இருக்க வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. நல்லா பசுமையாக இருக்கக்கூடிய ஒரு பூமியாக இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தண்ணி வசதியோடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. போரும் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா வாய்க்கால் பாசனம் வருஷம் ஃபுல்லாக தண்ணி வந்திருக்கக்கூடிய ஒரு இடங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு இந்த இடம். ஃபுல்லாகவே ஃபென்சிங்கும் போட்டு வச்சுருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட விலை 1 ஏக்கர் 20 சென்ட் சேர்த்து 25 லட்சம் சொல்கிறாங்க. நிறையா நண்பர்கள் நம்மகிட்ட இந்த மாதிரி 1 ஏக்கர் 2 ஏக்கர் இருக்காப்புல லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நிறையா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் லேண்டு விலை ஏறிட்டே இருக்குதுங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா 30 ரூபா 40 ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. இந்த இடம் நல்ல வசதியாக வருமானம் வந்து இருக்கக்கூடிய ஒரு தென்னை மரங்கள் வச்சு வருமானம் வந்துருக்கக்கூடிய ஒரு லேண்டாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் அப்படிங்கிற ஏரியாவில் வருதுங்க இந்த இடம். மொத்தமாக 1 ஏக்கர் 20 சென்ட் சேர்த்து 25 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இல்லைன்னா பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.